அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பரங்குன்றம் தாங்க வந்திருக்கோம். திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடந்துச்சு. சீர சூரசம்ஹாரம் முடிஞ்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கும் தேவயானிக்கும் தாங்க கல்யாணம். அந்த அளவுக்கு இந்த சிறப்பாக இருந்துச்சு. கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. சஷ்டி ஆறு நாள் விரதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்கல்யாணத்தில் தாங்க முடியுது. அதாவது வந்து சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் வந்து சூரனை வதம் பண்ணி திருப்பரங்குன்றத்தில் வந்து தாங்க வள்ளி தெய்வானையை மணந்தார். சூரசம்ஹாரம் முடிஞ்சோன்னா நேராக வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து தான் தெய்வானையை மணந்தார். அதனால் வந்து இந்த தலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான தலம். முருகனில் வந்து ஆறு படை வீடுகளில் வந்து திருப்பரங்குன்றம் தான் முதல் படை வீடு. ஏன்னா இங்கே மட்டும்தான் வள்ளி தெய்வானையோட வந்து காட்சி என்பது முக்கியமாக தெய்வானையோட இங்கே காட்சி இருக்கிற இடனால வந்து இன்னொன்று வந்து இங்கே வந்து முருகருக்கு வந்து அபிஷேகம் கிடையாது, வேலுக்கு மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு குடவரை கோவில். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா உள்ளே தான் குடஞ்சி மலையை குடஞ்சி உள்ளே தான் சாமி இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு எட்டாம் நூற்றாண்டில் வந்து முருகர் இந்த மாதிரி கோயில் இருக்குது அப்படின்றத நம்ம வரலாற்று வழியை பார்த்தோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாண கோலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சரியான விசேஷங்க. விசேஷமான விசேஷம். கல்யாணம் முடிஞ்சு முருகனுக்கு உள்ளே போய் இது பண்ணுற வரைக்கும் செம்மையான விசேஷம். வள்ளி தெய்வானை வந்து தேரோ இந்த வந்து பார்த்திங்கன்னா தேரில் வந்து காட்சி அளித்தாங்க. தேர் சுற்றி நாலு வீதியும் சுற்றி தேர் வந்துச்சு. அதில் காட்சி அளிச்சுட்டு அப்படியே வந்து கோயிலுக்குள்ளே போய் கோயிலுக்குள்ளே போய் பக்தர்களுக்கு தரிசனம் பண்ணுவாங்க. அந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம கூட்டங்க. கொஞ்சம் நஞ்ச கூட்டம் இல்லை. சுற்றிப்பட்ட கிராம கிராமம் எல்லாம் வந்துட்டாங்க. கூட்டம் கிட்டத்தட்ட சாமி பார்க்கறதுக்கே மூணு மணி ஆச்சு. மேலே சாமி பார்க்க வரல, உள்ள அந்த திருக்கல்யாணம் நடந்த இதெல்லாம் வச்சாங்க. திருக்கல்யாணம் முடிஞ்சோன்னே பக்கத்தில் இருக்க எல்லா மண்டபத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வந்து அன்னதானம் நடந்துருந்துச்சு.
போட்டதும் இல்லாமல் சுற்றுப்பட்டு கோயிலில் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ விசேஷம் வந்து முருகனை பார்க்க வந்தாங்க. அந்த சூரசம்ஸ்காரத்தோடு வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்கவங்க ஆறு நாள் வந்து விரதம் இருப்பாங்க. அந்த விரதத்தை வந்து முடிக்கிறது பார்த்திங்கன்னா முருகர் திருக்கல்யாணம் முடிஞ்சு தான் அந்த சைவ சாப்பாடே சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து முருகனுக்கு கடுமையான விரதம் இருப்பாங்க. இல்லை அன்னைக்கு விரதம் இருப்பவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சூரசம்ஸ்காரம் வந்து ரொம்ப விசேஷமானதுங்க. அது முடித்தோன்னே இங்கே வந்து தேவயானோட கல்யாணம், இந்திரன் பொண்ணோட தேவயானோட திருப்பரங்குன்றத்தில் கல்யாணம். அந்த கல்யாணத்தை தான் நம்ம பார்க்குறோம். சரியான கூட்டம். ஏன்னா ஏற்கனவே மதுரையில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் பார்வதிக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் கல்யாணம் நடக்கும். இங்கே திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா முருகருக்கும் தெய்வானைக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இதாங்க. இந்த இதில் தான் முருகனும் தெய்வானையும் சுற்றி தேரில் வந்து வருவாங்க. தேரில் வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போயிட்டு காட்சி தருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் வந்து ரொம்பவும் பழமையாக நடந்துக்கிட்டு இருக்க திருவிழா வந்து பார்த்திங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானை கல்யாணன்றது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. கூட்டமும் வந்து பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். கூட்டத்தை போட்டு இங்கே பாருங்க, சுற்றி போட்டு அன்னதானம் போடுறோன்னா அதுக்கும் வேறு கூட்டம். எல்லா பக்கமும் கூட்டமாக இருந்தனால எங்கிட்டும் வழி போக முடியல. நின்ற இடத்துல நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எங்கிட்டும் போய் உள்ளே போய் ரொம்ப ஏறி வீடு எடுக்க முடியல. உள்ளே போனால் கோயிலில் அதுக்கு மேலே நிற்கிற கூட்டம். சாமி வந்து காட்சி அளித்ததே வந்து சிறப்பாக இருந்துச்சு.
அது மட்டும் போலீஸ் கீலீஸ்லாம் ரொம்ப போட்டிருந்தாங்க. எந்த பக்கம் வண்டி நிப்பாட்டு அந்த பக்கம் வண்டி நிப்பாட்டுன்னு சொல்லி பாடா படுத்திருந்தாங்க. வரிசையும் வந்து சுத்தமாக ஒழுங்காக விடலை. எல்லாரையும் வந்து கூட்டமாக விட்டாங்க. கூட்டமாக உள்ளே போய் மாட்டி எல்லோரும் திரும்பி வர்றதுக்கு இல்லை அந்த அளவுக்கு வந்து பெரும் கூட்டமாகி போச்சு. ஏன்னா அந்த மாதிரி கூட்டத்தாயில் வந்து யாரும் எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிறப்பான தாமி சாமி தரிசனமும் நல்லா இருந்துச்சு. சாமி வந்து சிறப்பாக தரிசிச்சாச்சு. சாமியை பார்த்துட்டு அப்படியே ஓரமாக வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு உள்ளே வந்து கூட்டம் சரி, மக்கள் வந்து அப்படியே போயிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. பாருங்கள், கோவில் கோபுரத்தை வந்து அருமையாக நம்ம காட்டிக்கிட்டு இருந்தோம். பட்டு உள்ளேயும் பார்த்திங்கன்னா போலீஸ் உள்ளே வந்து கூட்டம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இன்னொன்று பார்த்திங்கன்னா சிக்கலில் வேல் வாங்கி நம்ம செந்தூரில் வந்து சூரசம்ஹாரம் பண்ணி திருப்பரங்குன்றில் கல்யாணம். இந்த மூணு பார்த்திங்கன்னா மூணுமே வந்து ரொம்ப எங்கே எங்கே இருக்குன்னு தெரியும். ஒன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில், ஒன்று திருச்சி மாவட்டம், மூணு. இந்த அளவுக்கு மூணு இது அந்த காலத்துலேயே முருகன் வந்து அவ்வளோ விசேஷம் பண்ணி இது பண்ணியிருக்காரு, மூணு கனெக்ட் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ஆறுபடை முருகன் வந்து எவ்வளோ பெரிய இதுன்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும் தான். ஏன்னா நாகப்பட்டினம் மாவட்டம், திருச்செந்தூர் மாவட்டம், இப்போ இங்கே வந்து மதுரை மாவட்டம், இப்படி மொத்தமாக கனெக்ட் பண்ணாவே எவ்வளோ இது ரொம்ப சுத்தம் நம்மளுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் தெரியும். அந்த காலத்தில் வந்து அது எப்படி யூஸ் பண்ண பாருங்கள். முருகர் வந்து பார்த்திங்கன்னா அரோகரா முழக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா வர்றாரு, வள்ளி தெய்வானை காட்சி பெறாரு. இதான் நம்ம முருகரை வந்து பார்த்துட்டோம். அண்ட் நீங்களும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம்.